வணக்கம் A to Z Fun Talkies நேயர்களே, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு போகி பண்டிகை, பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல் எப்பொழுது என்ன நேரத்தில் வைக்க வேண்டும் என்ற விவரங்களை பார்ப்போம். இந்த வருஷத்தில் போகியானது ஜனவரி பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. ஸோ அன்னைக்கு காலையில் எழுந்திருச்சு நல்லா இந்த பழைய வஸ்துக்கள்லாம் இருக்கும் இல்லையா, முக்கியமாக இந்த பாய், கிழிஞ்சு போன பாய், இந்த பெட்ஷீட்டு, இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாத்தையும் பழைய விஷயங்கள் எதெல்லாம் எரிக்கக்கூடிய விஷயங்களோ அதை மாத்திரம்தான் எரிக்கணும். சுற்றுச்சூழலுக்கு எந்த ஒரு கேடு விளைவிக்கக்கூடிய பொருட்களையும் தயவு செய்து எரிக்காதீங்க. முக்கியமாக இந்த ரப்பர், பிளாஸ்டிக் போன்ற விஷயங்களை எரிக்காதீங்க. அது நம்ம இயற்கைக்கு செய்கிற மிகப்பெரிய தப்பு. ஸோ அன்றைக்கு போகி பண்டிகையானது மார்கழி மாதத்தில் வர கடைசி நாள், அதுதான் வந்து போகி பண்டிகை. அன்னைக்கு அதை முடிச்சிடுங்க. அடுத்த நாள் ஜனவரி பதினைந்தாம் தேதி தை ஒன்று அன்னைக்கு திங்கக்கிழமை வருது. சதுர்த்தி திதி, சதய நட்சத்திரம், சித்த யோகம் கூடிய உத்தராயண புண்ணிய காலத்தில் மகர சங்கராந்தி பண்டிகை வருது. அன்னைக்கு காலையில் ஆறு மணி டு ஏழு மணிக்குள்ள பொங்கலை வச்சு சூரிய பகவானுக்கு நெய்வேத்தியம் வைக்க வேண்டியது. பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி மஞ்சள் பிள்ளையார் ஒன்று வச்சு அந்த பிள்ளையாருக்கு உபச்சார பூஜைகள்லாம் பண்ணி ரெண்டு விளக்கு, குத்து விளக்கு வைக்கணும். அதே போல் தூபக்கால் அதெல்லாம் வச்சு தூப தீப ஆராதனைகள்லாம் செஞ்சு கடைசியாக இந்த பொங்கல் நீங்கள் வச்சுருப்பே இல்லையா, அந்த பொங்கலை வந்து நெய்வேத்தியமாக வைக்கணும். சூரிய பகவானுக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணணும். மூணு தடவை ஆத்ம பிரதட்சணமும் பண்ணணும். இதெல்லாம் முடிஞ்சு அந்த பிரசாதத்தை எல்லாரும் சாப்பிடணும். இதுதான் வந்து மகர சங்கராந்தி அன்னைக்கு பண்ண வேண்டிய விஷயங்கள். அடுத்த நாள் தை இரண்டு பஞ்சமி திதி, பூரட்டாதி நட்சத்திரம் அன்னைக்கு மாட்டுப் பொங்கல் வருது. மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு உங்களுக்கு எந்த ஒரு நெய்வேத்தியம் பண்ண முடியுமோ அதை பண்ணி கட்டாயமாக மாடுக்கு, உங்கள் அருகில் இருக்கிற மாடுக்கு வாழை இலை போட்டு அதுக்கு நெய்வேத்தியம், பிரசாதங்கள் இது எல்லாத்தையும் நீங்கள் கண்டிப்பாக கொடுத்தீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடைபெறும். காணும் பொங்கல் வந்து தை மாதம் மூன்றாம் தேதி, அதாவது பதினேழாம் தேதி ஜனவரி வர்றது. அன்னைக்கு பெரியவங்க கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குனீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாம் நடக்கும். இதுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டோட பொங்கலுடைய சிறப்பு விஷயங்கள், எந்த நேரத்தில் வைக்கணுன்ற ஒரு டீட்டெயில்ஸு. கேட்ட அனைத்து நேயர்களுக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.